அதாவது உறவு முறைகளை நம்ம விரும்பணும். நமக்கு நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவர்கள் நிறைய உறவு முறைகளை நம்ம விரும்பணும் அப்படின்னா அடிக்கடி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கையை கழுவணும், தூய்மையாக இருக்கணும், தூய்மையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கீங்களோ உங்களை பார்த்து அப்போ தான் உங்ககிட்ட நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் தூய்மையாக இல்லை, நான் ரொம்ப எளிமையாக குளிக்க மாட்டேன், அப்படி ஏனதானு இருப்பேன், அப்புறம் மூக்கு நோண்டுவேன், அப்படி வாயை துடைப்பேன் அப்படின்ட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க. சிறுநீர் கழிச்சிட்டு கையை கழுவ மாட்டேன் அப்படிலாம் இருந்தாக்கா அப்போது உங்களை விட்டு யாரும் உங்களை யாருமே அண்ட மாட்டாங்க. அதனால் நாம் வந்து மனிதர்களை விரும்புகிறோம், உறவு முறையை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா ஒரு நேர்மறையான சிந்தனை, உறவுகளை நம்ம எதிராக நினைக்கல, ஒரு எதிர்மறையான சிந்தனை நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம குளிக்க மாட்டோம், நம்மகிட்ட வந்து ஒழுக்கமான பழக்கங்கள் இருக்காது. மூக்கை நோண்டுறது, மூக்கை நோண்டலாம் தப்பு இல்லை, ஆனால் கையை கழுவணும். இப்போ சிறுநீர் கழிச்சா கையில் வந்து படதான் செய்யும். ஆண்கள் சிறுநீர் கழிக்கும்போது கண்டிப்பாக அவங்க கையில் சிறுநீர் துளிகள் படதான் செய்யும். உடனே சரி கையை கழுவணும். இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு ஆறா ஒரு ஆற்றை பார்த்தா குளிக்கணும். இந்த மாதிரி மாற்றிடணும். நம்ம இதுக்காக தான், நம்ம உறவுக்காக தான் நம்ம தூய்மையாக இருக்கோம் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு ஆற்றை பார்த்தா உடனே குளிச்சிடணும், கிணத்தை பார்த்தா குளிக்கணும்னு தோணணும். இந்த மாதிரி அடிக்கடி குளிக்கலாம், நாலஞ்சு வாட்டி கூட குளிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த மாதிரி எப்போ நம்ம உடம்பை நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுருக்கோமோ நம்மக்கிட்ட நிறைய உறவுகள் நெருங்கி வருவாங்க. இப்போ வந்து ரோட்டில் இருப்பாங்க நிறைய பேர் பிச்சைக்காரர்கள் வந்து, அப்புறம் மனநல பாதிக்கப்பட்டவங்க குளிக்கவே மாட்டாங்க. அப்போ அவங்க பாருங்கள் தனித்து ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ அவங்க ஏன் குளிக்கணும், அவங்க குளிக்க மாட்டாங்க, எதுக்காக நான் குளிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க. யாரும் என்கிட்ட வந்து பழக போகிறதில்ல. அப்போ நம்ம யாருக்காக நமக்கு மற்றவங்க வேணும் அப்படின்னா நம்ம உடம்பை தூய்மையாக வச்சுக்கணும், அடிக்கடி குளிக்கணும், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டியாவது குளிக்கணும். அந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் க நல்லா தண்ணி வசதி இருக்குதா? அங்கே மனிதர்கள் அடிக்கடி ஒரு ஒரு ஆற்றை பார்த்தா குளிச்சிடணும். குளிக்கிறதுக்கு நான் காலையிலே குளிச்சிட்டேனே, குளிப்பதற்கு அதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு ஆற்றை பார்த்தா குளி, நான் ஏன் நீ ஏன்பா இப்போ குளிக்கிற, காலையில் குளிச்சல, இல்லை ஆற்றை பார்த்தா நான் குளிக்கிறேன், ஆற்றுல குளிக்கிறேன், ஆறு என்னை குளிக்க சொல்கிறது. காலையில் ஒரு வாட்டி தான் குளிக்கணும், காலையில் குளிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நான் குளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி உடம்பை எந்த அளவுக்கு நம்ம தூய்மையாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உறவுகள் நிறைய கிடைப்பாங்க. உறவுகளை விரும்புகிறவர்களாக இருந்தால் நீங்கள் அடிக்கடி நல்லா உடம்பை நல்லா தூய்மையாக வச்சுக்கணும், அடிக்கடி கையை கழுவணும். இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களை உங்களை உறவுகள் நெருங்குவாங்க. நல்லா தூய்மையான ஆடைகளை அணியணும், ஒட்டுமொத்தமாக தூய்மையாக இருக்கணும், அசிங்கமாக யாரும் பார்க்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் நிறைய பேர் நமக்கு உறவுகளாக கிடைப்பார்கள், நிறைய பேருடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். நிறைய பேர் இருந்தால் தான் மனசு உறுதியாக இருக்கும். மன உறுதிங்கிறது வந்து உங்களுக்கு எத்தனை பேர் உங்களுக்கு நண்பர்களாக, உங்கள் அன்பிற்குரியவர்களாக இருக்கிறார்கள், உங்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கிறார்கள், உங்களை பிடித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அதை வச்சு தான் உங்களுடைய மன உறுதி. உங்களுக்கு யாரையுமே பிடிக்கல அப்படிங்க, சுத்தமாகவே இல்லை, அதனால் உங்களை யாரையுமே பிடிக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் தனிமையில் இருப்பீங்க, உங்கள் மனசு பலவீனமாக இருக்கும். இப்போ நோயாளிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நோயாளிகள் இருக்கும்போது அவங்கள அவங்க அவங்க எப்போ தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். அப்போ அவங்க மனசு பலவீனமாக இருக்கும். அவர்களை பிடித்தவர்கள் குறைவாக தான் இருக்கும். அவர்களுக்கும் மற்றவர்களை பிடிக்காது, மற்றவர்களுக்கும் நோயாளிகளை யாரும் பிடிக்க பிடிக்காது. அதனால தான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஏன் விரும்புகிறாங்க, மற்றவங்க ஒதுக்கிடுவாங்க, நோய் வந்துச்சுன்னா மற்றவங்கள நம்ம ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம்தான் ஆரோக்கியமாக இருப்பதுக்கு. அப்போ ஆரோக்கியம்னா என்ன அர்த்தம்? தூய்மைன்னு அர்த்தம். உண்மையான தூய்மை என்பது ஆரோக்கியம்தான்.
நீ நல்லா உடம்புக்குள்ளே நோயை வச்சுக்கிட்டு நான் மூணு வாட்டி குளிப்பேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தூய்மை கிடையாது. அதனால் நமக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே ஆரோக்கியம் இருந்ததுன்னா அதுதான் உண்மை அடிப்படையான ஒரு தூய்மை. அதன் பிறகு நம்ம குளிக்கிறது, பல் துலக்கிறது, இது எல்லாமே, அப்புறம் உடற்பயிற்சி செய்கிறது, இதெல்லாம் வந்து உடம்புல இருக்கிற சோம்பேறித்தனங்கிற அந்த அழுக்கை வெளியேற்றுறது. உடம்புல சோம்பேறித்தனங்கிற அழுக்கு, அது ஒரு அழுக்கு, அதை வெளியேற்றணும் அப்படின்னா நீ உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணணும். அப்போ உடற்பயிற்சியும் ஒரு குளியல் தான், ஒரு தூய்மை, உடம்பை தூய்மை செய்கிறது. அப்புறம் நல்ல சிந்தனைகள், நல்லவர்களோடு பழகுவது, அதுவும் தூய்மை தான். நீ கெட்டவர்களோடு பழகுனா அது ஒரு அழுக்கான ஒரு குளத்துல போய் குளிக்கிற மாதிரி, சாக்கடைக்குள்ளே போய் குளிக்கிற மாதிரி. அப்போ நல்லவர்களோடு பழகுவதும் உன்னை தூய்மைப்படுத்திக்கிற ஒரு வ ஒரு வழி தான். இந்த மாதிரி பல வகைகள்லையும் நாம் நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ அழகு, அழகாக ஒரு ஒரு அடல் ஒரு உடல் வந்து அழகாக இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட நிறைய பேர் பழகுவாங்க. அப்போ அழகும் தூய்மை தான், நெருங்குவாங்க. உடம்பு அழகாக இல்லையா அது ஒரு அசுத்தம், அதை பார்த்தா நெருங்க மாட்டாங்க. இப்போ உடம்பு அழகாக வச்சுக்கணும், அழகாக காமிக்கணும். இப்படி தூய்மை என்பது பல குணங்களில் இருக்கிறது. அப்போ தூய்மையாக இருந்தால் தான் பல பேர் நம்மக்கிட்ட பழகுவாங்க. உறவு முறை அந்த அளவுக்கு மனசு உறுதியாக இருக்கும். பல பேர் நம்மக்கிட்ட பழகுனா தான், பல நண்பர்கள் நமக்கு கிடைச்சாதான், நாம் நமக்கு பிடித்தவர்கள் பல பேர் இருக்கணும், நம்மை பிடித்தவர்களும் பல பேர் இருக்கணும். அப்போ தான் நமது மனம் உறுதியாக இருக்கும். நம்மளை யாருக்குமே பிடிக்கலன்னா மனசு பலவீனமாயிடும். மன உறுதி என்பது மனிதர்களுக்கு அது உறவு முறையால் தான் ஏற்படும். உறவு முறைகள் எத்தனை பேர் உனக்கு பிடிக்கும், எத்தனை பேரை உனக்கு பிடிக்கும், எத்தனை பேருக்கு உன்னை பிடிக்கும்.